Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம செய்ய போகிற ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னா, தயிர் சாதம், லெமன் சாதம், எல்லா வெரைட்டி ரைஸுக்கும் சூட்டபுளாக செய்யக்கூடிய ஒரு பக்காவான வெஜ் சைடிஷ் எப்படி பண்ணுறது இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நல்ல ஒரு க்ரீமியான தயிர் சாதத்தோடு சேர்த்து சாப்பிட்றப்ப டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம ஒரு பொடி அரைச்சிக்கலாம். கடாய் ஹீட் பண்ணிவிட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இதுக்கு ஃபுல்லாகவே தேங்காய் எண்ணெய் தான் நம்ம சேர்க்க போகிறோம். இது கூட 1.5 டீஸ்பூன் அளவுக்கு முழு மல்லி சேர்த்துக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, இது கூட 1 டேபிள் ஸ்பூன் உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்ததுக்கு அப்புறமா 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கோங்க. ஒரு 10லேருந்து 12 பீஸ் அளவுக்கு மிளகு சேர்த்துருக்கேன். இது கூட வெள்ளை எள் 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா கருப்பு எள்ளு கூட சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா செவக்க வறுத்துக்கோங்க. நம்மளுக்கு இந்த டேஸ்ட்டு கொடுக்குறதே இந்த பொடி தான். அதனால நல்லா வறுத்து எடுத்து தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ அதே கடாயில் 12 பீஸ் அளவுக்கு பூண்டு சேர்த்துக்கோங்க. தோலோடு சேர்த்துக்கோங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது கூட ஒரு சில்ல அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கலாம். பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். அரைக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். சேர்த்ததுக்கப்புறமா இது கூட 3லேருந்து 4 கொத்து அளவுக்கு கருவேப்பிலை. உங்களுக்கு டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி கருவேப்பிலை கூட குறைய சேர்த்துக்கலாம். இதே வந்து லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்ததுக்கப்புறமா தனியாக அடிச்சு வச்சலாம். ஃபஸ்ட்டு நம்ம மல்லியை வந்து சேர்த்து கொஞ்சம் கொரகொரப்பாக இருக்கிற மாதிரி அரைச்சதுக்கப்புறமா அடுத்து பூண்டு தேங்காய் எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு 2 சுற்று சுற்றுனா போதும். எல்லாமே கொஞ்சம் கொரகொரப்பாக இருக்கிற மாதிரியே அரைச்சிக்கோங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி அரைச்சதுக்கப்புறமா நம்ம தனியாக எடுத்து வச்சிடலாம். இன்றைக்கி நம்ம எதை வச்சு பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, கத்திரிக்காய், பர்பிள் கலர் கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி நீல ஷேப்பில் கட் பண்ணிக்கோங்க. உள்ளே எதுவும் பூச்சி இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் கட் பண்ணி தனியாக எடுத்து வச்சிடலாம். அடுத்து இந்த பொடி கூட சில பொருட்களை நம்ம சேர்த்துக்கிற போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, 1 டேபிள் ஸ்பூன் காஷ்மீரி மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். கொஞ்சம் கலருக்காக சேர்த்துருக்கேன். இது கூட 1 டேபிள் ஸ்பூன் பச்சரிசி மாவு சேர்த்துக்கோங்க. சேர்த்ததுக்கப்புறமா தேவையான அளவுக்கு உப்பு, கொஞ்சமாக சில்லி ஃப்ளெக்ஸ் சேர்த்துக்கோங்க. சேர்த்ததுக்கப்புறமா இது எல்லாத்தையும் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஒரு தடவை நல்லா கலந்ததுக்கப்புறமா இது கூட புளிப்புக்காக கொஞ்சம் புளிக்கரைசலை சேர்த்துக்கிற போகிறோம். இந்த பொடியை கொஞ்சமாக தனியாக எடுத்து வச்சுட்டு அடுத்து புளிக்கரைசலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டுக்காக இது கூட 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. தேங்காய் எண்ணெய் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா ஒரு திக்கான பேஸ்ட்டு பதத்துக்கு நம்ம ரெடி பண்ணிக்கிற போகிறோம். இந்த மசாலா தான் நல்ல ஒரு டேஸ்ட் இந்த கத்திரிக்காய் கொடுக்கும். அதனால் கொஞ்சம் திக்கான பேஸ்ட்டு பதத்துக்கு ரெடி பண்ணிவிட்டு கொஞ்சம் மசாலா அதிகமாகவே வச்சு எல்லா சைடும் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. 2 சைடும் தடவினதுக்கப்புறமா இதை நம்ம தவாவில் போட்டு லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்தெடுக்க போகிறோம். கொஞ்சமாக வந்து ஆயில் சேர்த்துட்டு தவா ஃப்ரை பண்ணிக்கலாம்.
சிம்லேயே வச்சு பண்ணுங்கள். ஏன்னா மசாலாலாம் நல்லா வந்து அதில் உள்ளே இறங்கி சூப்பராக வந்து நம்மளுக்கு ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ ஒரு சைடு வெந்துருச்சு, ஒரு சைடு திருப்பி போட்டுக்கலாம். நல்ல ஒரு க்ரீமியான தயிர் சாதத்தோடு வச்சு சாப்பிட்றப்ப அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு மேலே கொஞ்சம் பொடியாக தூவி விட்டுருங்க. தூவுனதுக்கப்புறமா ரெண்டு சைடு நல்லா செவந்துருச்சு, தனியாக எடுத்து வச்சிடலாம். லெமன் ரைஸ் அதே போல் பருப்பு சாதத்துக்குலாம் இது சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு மேலே கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துட்டு ஒரு 2 செகண்ட் வச்சு இறக்கலாம். இதே போல் நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.